KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். ஒரு காலத்திலே எம்ஜிஆரை செல்வாக்கை சரித்து விட வேண்டும் என்று சொல்லி பலரும் முயன்றார்கள். திரைத்துறையிலே சரி, அரசியல் துறையிலேயும் சரி, அவர் முன்னேற்றத்தை தடுக்க வேண்டும் என்று பலரும் முனைந்தார்கள். அவர் அங்கே அந்த கால் ஒடிந்து இருந்த நேரத்திலே இனிமேல் எம்ஜிஆரால் எழுந்து நடக்க முடியாது, இதோடு அவருடைய திரைப்பட சரித்திரம் முடிந்தது, எம்ஜிஆர் ஓய்ந்தார் என்று தான் சொல்லி கொண்டிருந்தார்கள். அதற்கு முன்பாகவே எம்ஜிஆர் கத்தி சண்டை என்று அந்த சரித்திர படங்களிலே நடித்து கொண்டிருந்தார். அந்த நேரத்திலே நிறைய சமூக படங்கள் எல்லாம் வெளியே வர துவங்கிவிட்டது. ஆக சமூக படங்கள் வந்து வெற்றியடைந்து கொண்டிருக்கின்றன. சரித்திர படங்களிலே இருக்கின்ற எம்ஜிஆர் இனி எடுபடாது, இதோடு அவர் ஒளிந்தார் என்று தான் அன்றைக்கு அங்கே சொல்லி கொண்டிருந்தார்கள். அதையும் மீறி திருடாதே என்ற அந்த ஒரு படத்திலே நடித்து என்னால் சமூக படங்களிலும் நடிக்க முடியும் என்ற ஒரு நிலையை காட்டியவர் எம்ஜிஆர். அதற்கு பிறகு இந்த கால் ஒடிந்த சம்பவத்தை சொன்னேன். இனிமேல் அவரால் நடக்க முடியாது, திரையிலே நடிக்க முடியாது என்று சொன்னார்கள். அதையும் மீறி அங்கே வந்தார். அதற்கு பிறகு அவருக்கு துப்பாக்கி சூடு எம்.ஆர். ராதா சுட்ட பொழுது எம்ஜிஆருடைய குரலே போய்விட்டது. குரல் ஒன்றுதானே சினிமாவிற்கு பிரதானம். ஆகவே இங்கே குரலே இல்லை, எம்ஜிஆர் பேசவே முடியாது, அவரால் எப்படி நடிக்க முடியும், அதோடு திரைப்பட வாழ்க்கையிலே எம்ஜிஆர் ஒளிந்தார் என்று தான் அங்கே எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அப்போது கூட அதையும் மீறி அதற்கு பிறகு வந்த படங்கள் தான் மிகப்பெரிய வெற்றிகளை படைத்தது. ஆக எம்ஜிஆரை எந்த ஒரு நிலையிலும் யாராலும் ஒழித்து கட்ட முடியவில்லை. அவர் அதையெல்லாம் மீறி வளர்ந்த ஒரு மிகப்பெரிய தலைவர் என்பதுதான் நான் இங்கே வரலாறு நமக்கு காட்டி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே தான் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் அந்த அரசியலிலே திமுகவில் இருக்கின்ற பொழுது திமுகவினுடைய வாக்கு வங்கியாக எம்ஜிஆர் அங்கே இருந்தார் என்பது பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் எல்லோருக்கும் தெரியும். அந்த நிலையிலே தான் திமுகவினுடைய செல்வாக்கை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் எம்ஜிஆரின் புகழை அளிக்க வேண்டும் என்று சொல்லி சிலர் முயற்சி செய்தார்கள். அப்படி முயற்சி செய்ததிலே 3 பேர் முக்கியமாக இருந்தார்கள். ஒருவர் கவிஞர், இன்னொருவர் எழுத்தாளர், இன்னொருவர் பத்திரிகை ஆசிரியர், இதழாளர். ஏனென்று சொன்னால் இதிலே எழுத்தாளர் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர், இல்லை என்று சொல்லவில்லை, மிகச்சிறந்த எழுத்தாளர் ஜெயகாந்தன், கவிஞர் என்று சொல்லுகின்ற பொழுது கவியரசர் கண்ணதாசன், இதழாளர் என்று சொல்லுகின்ற பொழுது கல்கண்டு தமிழ்வாணன். இந்த 3 பேருமே சேர்ந்து எம்ஜிஆருடைய புகழை அடியோடு அழிக்க வேண்டும் என்று தான் முயற்சி எடுத்தார்கள். இதற்காக தமிழ்நாடு முழுவதும் கண்ணதாசனும் ஜெயகாந்தனும் கூட்டு சேர்ந்து சுற்றுப்பயணம் செய்தார்கள். இருக்கின்ற காங்கிரஸ்காரர்கள் அவர்களுக்கு எல்லா இடங்களிலும் மேடை அமைத்து கொடுத்தார்கள். ஏனென்றால் அப்போது கண்ணதாசன் காங்கிரஸிலே இருந்தார். ஆகவே ஜெயகாந்தன் கம்யூனிஸ்ட் இயக்கவாதியாக இருந்த போதிலும் அவர் முழுவதுமாக காங்கிரஸை ஆதரித்தார். அப்படி 2 பேருமே போகின்ற இடங்களிலெல்லாம் ஒரு 3/4 மணி நேரம் இவர்கள் பேசுகிறார்கள், 1 மணி நேரம் பேசுகிறார்கள் என்று சொன்னால் அதிலே 80 விழுக்காடு எம்ஜிஆரை பற்றி தாக்குவதாகவே இருக்கும். ஏனென்று சொன்னால் ஏழை எளிய மக்கள், சாதாரணவர்கள் எம்ஜிஆரைத்தான் அங்கே முக்கியமாக திமுகவிற்கு நினைத்து கொண்டிருக்கிறார்கள், தலைவராக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆக எம்ஜிஆர் செல்வாக்கை அங்கே ஓய்த்து விட்டோம் என்று சொன்னால், சாய்த்து விட்டோம் என்று சொன்னால் திமுக பலமிழந்து விடும் என்றுதான் அவர்கள் நினைத்தார்கள். போகின்ற இடமெல்லாம் அப்படித்தான் பேசினார்கள். அதுபோல தமிழ்வாணன் அவர்களும் அப்படித்தான் செய்தார். கல்கண்டு இதழ் நடத்தினார். அந்த கல்கண்டு இதழிலே எம்ஜிஆரை கடுமையாக தாக்கி பேசினார். இங்கே தமிழ்வாணனை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு காலத்திலே எம்ஜிஆருக்கு மிக மிக ஆதரவாக இருந்த ஒரு பத்திரிகை ஆசிரியர், மக்கள் திலகம் என்ற அந்த பட்டத்தையே இலங்கையிலே கொழும்பிலே அவர்தான் கொடுத்தார். மக்கள் மத்தியிலே வைத்து எம்ஜிஆரை வைத்து அவ்வளவு சிறப்பாக எழுதினார். ஒரு நூல் ஒன்று எழுதியிருப்பார், மக்கள் திலகம் என்று. அந்த நூலுக்கே தலைப்பு அதுதான். அந்த நூலிலே ஒரே ஒரு பாராவை மட்டும் சொல்லுகிறேன். அதிலே அந்த எந்த அளவுக்கு எம்ஜிஆர் மீது அவர் அன்பு வைத்திருந்தார் என்பதற்கு சொல்லுகிறேன். அதிலே ஒரு இடத்திலே போட்டிருப்பார், பல தலைவர்களுடைய தேச தலைவர்களுடைய படங்களை எல்லாம் போட்டு நடுவிலே ஒரு எம்ஜிஆர் படத்தையும் போட்டு ஒரு சிறு குழந்தையை அதிலே தவழும் போது விட்டோம் என்று சொன்னால் அந்த குழந்தை தவழ்ந்து தவழ்ந்து போய் எல்லா படத்தையும் பார்த்துவிட்டு நேராக எம்ஜிஆர் படத்துக்கிட்டே போய் நிற்கும். அந்த எம்ஜிஆர் படத்தை தான் கையிலே எடுக்கும். ஏனென்றால் அந்த படத்திலே தான் அந்த கவர்ச்சியான ஒரு முகம் இருக்கிறது என்று சொல்லி எழுதியவர் தமிழ்வாணன். ஆனால் அதே தமிழ்வாணன் இந்த எம்ஜிஆர் புகழை நான் சரிக்காமல் விடமாட்டேன், சாய்க்காமல் விடமாட்டேன் என்று சபதம் போட்டு எழுதினார். பின்னாலே வந்த கல்கண்டு பத்திரிகையிலே அத்தனையும் கேள்வி பதிலாக இருந்தாலும் அத்தனையிலும் எம்ஜிஆரை கடுமையாக எழுதினார். ஆனால் இவர்கள் மூன்று பேருமே வெற்றி பெற்றார்களா என்று சொன்னால் இல்லை. எம்ஜிஆர் என்ற அந்த மாமனிதரை இவர்கள் யாராலும் எதுவும் செய்ய முடியவில்லை. இன்னும் கண்ணதாசன் ஒருபடி மேலே போய் ஜெயகாந்தன் எழுதிய ஒரு கதை, அவர் ஒரு நல்ல ஒரு எழுத்தாளர், இல்லை என்று சொல்ல முடியாது. யாருக்காக தான் இந்த ஒரு கதையெல்லாம் அந்த ஜோசப் கதாபாத்திரத்தை மறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளர் ஒரு மோசமான ஒரு கதையையும் எழுதினார். எம்ஜிஆருக்காகவே எழுதினார் அந்த கதை. சினிமாவுக்கு போன சித்தாளு என்ற அந்த கதையினுடைய பெயர். அந்த கதையிலே கடுமையாக எம்ஜிஆரை தாக்கியிருப்பார். எம்ஜிஆரை மட்டுமல்ல, எம்ஜிஆருடைய ரசிகர்களையும் அதிலே கீழ்த்தரமாக அங்கே கொண்டு வந்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு கதை. அந்த கதையை நான் இங்கே சொல்ல விரும்பவில்லை. அவ்வளவு மோசமான ஒரு கதை. அந்த கதையை எடுத்துத்தான் திண்டுக்கல்லிலே நடந்த இடைத்தேர்தலிலே கவியரசர் கண்ணதாசன் பிரச்சாரம் செய்தார். நாடகமாக போட்டார். பல இடங்களிலே நாடகமாக போட்டார். மக்கள் மத்தியிலே எம்ஜிஆரை பற்றி கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதே கண்ணதாசன் அங்கே திண்டுக்கல் இடைத்தேர்தலிலே கூட இப்படிப்பட்ட நிலையெல்லாம் செய்தார். இதை பார்த்துவிட்டுத்தான் ஜெயகாந்தன் அங்கேதான் சொல்லுகிறார், அவர் எழுதியதை எந்த அளவுக்கு நாம் ஒரு தவறான ஒரு கதையை எழுதிவிட்டோம் என்று நினைத்தாரோ என்னவோ தெரியவில்லை, அந்த நேரத்திலே சொல்லுகிறார் ஜெயகாந்தன், சினிமாவுக்கு போன சித்தாளு நாடகம் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் திமுகவினரால் போடப்பட்டது. ஆயினும் திரு எம்ஜிஆரை பற்றி கண்ணதாசன் பேசிய எழுதிய பல விஷயங்கள் எனக்கு பெரிதும் அருவருப்பை அளித்தன என்று. ஏனென்றால் அந்த ஜெயகாந்தனே முகம் சுளிக்கின்ற அளவிற்கு அங்கே கண்ணதாசனுடைய பேச்சுக்கள் இருந்தது. அந்த கதையை எழுதிய ஜெயகாந்தனே சொல்லுகிறார், கண்ணதாசனுடைய அந்த பேச்சு எனக்கு அங்கே முகம் சுளிப்பது போல அருவருப்பை தருவது போல இருந்தது என்றுதான் சொன்னார். அவர் மேலும் சொல்லுகிறார், இந்த காலத்திலே கருணாநிதியின் பிரகடனப்படுத்தாத அரசவை கவிஞராக கண்ணதாசன் இருந்தார் என்றுதான் அவருக்காகவே அவர் பேசிக்கொண்டிருந்தார் என்பதை சொல்லுகிறார். அடுத்து, நான் கலைஞரையும் எம்ஜிஆரையும் என்றும் எப்போதுமே எனது இரண்டு எதிரிகளாக கருத்தளவில் அரசியல் அளவில் கருதியிருக்கிறேனே தவிர தனிப்பட்ட முறையில் அல்ல. இவர்கள் இரண்டு பேர் மீதும் தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த விதமான பகையோ நட்போ இருந்ததில்லை என்றுதான் ஜெயகாந்தன் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த கண்ணதாசனைத்தான் ஆட்சிக்கு வந்தவுடன் ஆட்சிக்கு வருகின்ற வரை எம்ஜிஆரை கடுமையாக தாக்கி பேசியவர். அவரைத்தான் எம்ஜிஆர் இதையெல்லாம் மறந்து அரசவை கவிஞராக ஆக்கினார். எம்ஜிஆர் தான் உயர்ந்தவர், தன்னுடைய குணம் உயர்ந்தது என்பதை அங்கேதான் எடுத்து காட்டினார் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். எம்ஜிஆரை எதிர்த்தவர்கள் எத்தனை பேராக இருந்தாலும் அவர்கள் அரசியலிலே தோற்றார்கள் அவர் இருக்கும் வரை. அதுதான் சரித்திரம், சாதனை.